இது Xiaomi Pad seven இன்னைக்கு தேதிக்கு பெஸ்ட் பட்ஜெட் டேப்லெட்னு சொல்லலாம். எஸ், கூடிய சீக்கிரமா இது குளோபலா லான்ச் ஆக போகுது. முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க மார்க்கெட்ல பேட் சிக்ஸ் என்ன ரேட்டுக்கு லான்ச் ஆச்சோ இதுவும் அதே ரேட்டுக்கு தான் லான்ச் ஆகும்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா சைனால பேட் செவனுக்கு பிரைஸ் எதுவுமே அவங்க இன்க்ரீஸ் பண்ணல. இங்க உங்களுக்கு கிடைக்கிறது eleven point two inch I P S L C D panel, three point two K ரெசல்யூஷனோட ரொம்ப ஸ்மூத்தான நூத்தி நாற்பத்தி நாலு ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டோட. பெசல்ஸை பாருங்களேன் எவ்வளோ தின்னா இருக்குன்ட்டு. இங்க பில்டுக்கு ஃபுல்லாவே அலுமினியம் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ரொம்ப ஸ்லீக்கா இருக்கு. வெறும் ஆறு புள்ளி ரெண்டு மில்லிமீட்டர் தான் திக்னஸ். வெயிட் ஏறக்குறைய ஐநூறு கிராம்ஸ். Xiaomi இங்க நாலு ஸ்பீக்கர்ஸ் ஆஃபர் பண்றாங்க. ஸோ மீடியா கன்சம்ஷனுக்கு இந்த டேப்லெட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க Snapdragon seven plus Gen three use பண்ணிருக்காங்க. ஸோ டே டு டே யூஸ்க்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இன்ஃபேக்ட் கேமிங்க்கு கூட ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். இது போக hyper O S டூவோட புது அந்த ஸ்மூத்தான மல்டி டாஸ்கிங் இம்ப்ளிமெண்டேஷன் இருக்கிறதுனால யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இப்போ டேப்லெட் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த எஃப்வியோட எக்ஸினோஸ் குப்பையெல்லாம் மறந்துட்டு இதுக்கு வெயிட் பண்ணலாம். என்னோட Xiaomi Pad seven review கூடிய சீக்கிரம் லைவ் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க.